வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். Special TET எத்தனை மதிப்பெண்களுக்கு தேர்வு, தேர்ச்சி மதிப்பெண் எவ்வளவு? சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவது தொடர்பான அறிவிக்கையை டிஆர்பி வெளியிட்டுள்ளது. எத்தனை மதிப்பெண்களுக்கு தேர்வு, தேர்ச்சி மதிப்பெண் எவ்வளவு, எத்தனை மணி நேரம் தேர்வு, தேர்வு பேப்பரில் நடக்குமா அல்லது கம்ப்யூட்டரில் நடக்குமா, சிலபஸ் என்ன, எப்போது எப்படி அப்ளை பண்ணுவது என்ற விபரத்தை மிக விரைவில் வெளியிடப்பட உள்ளது. மேலும் சிறப்பு டெட்டு நடத்த என்சிடிஇ நோட்டிபிகேஷனில் பவர் டு ரிலாக்ஸ் என மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. RTE இலவச கல்வி குறித்து பள்ளிகளுக்கு முக்கிய உத்தரவு. RTE சட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டில் தனியார் பள்ளிகளில் இலவச கல்வி பயிலும் மாணவர்களின் விவரங்களை வழங்குவதற்கான காலக்கெடுவை ஐகோர்ட் நீட்டித்துள்ளது. அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் முழு விவரங்களையும் சமர்ப்பிக்க அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளன. புதிதாக எந்த மாணவர் சேர்க்கையும் மேற்கொள்ளக்கூடாது என்றும் ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தீபாவளியை பாதுகாக்க கொண்டாடவும் மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தல். தீபாவளி பண்டிகை வரும் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நாளில் பள்ளி மாணவர்கள் பாதுகாப்பாக தீபாவளி பண்டிகை கொண்டாடுவது குறித்து பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஆண்டுதோறும் அறிவுரை வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி நடப்பாண்டு மாணவர்கள் விபத்தில்லா தீபாவளி பண்டிகை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் வகையில் பல்வேறு அறிவுரைகளை பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் வழங்கியுள்ளார். தீபாவளி பண்டிகை நாளில் மக்கள் கவனக்குறைவாக பட்டாசு வெடிப்பதில் தீ விபத்து ஏற்படலாம். பட்டாசுகளை கொளுத்தும் போது தளர்வான ஆடைகள், எளிதில் பற்றக்கூடிய ஆடைகளை அணியக்கூடாது. பட்டாசு வெடிக்கும் போது அருகே ஒரு வாளி தண்ணீர் வைத்துக் கொள்ள வேண்டும். கையில் வைத்து பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது. விலங்குகளை துன்புறுத்தும் வகையில் பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது என பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். உதவி பேராசிரியர் பணிக்கான யுஜிசி நெட் தேர்வு பட்டதாரிகள் நவம்பர் ஏழு வரை விண்ணப்பிக்கலாம். கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான யுஜிசி நெட் தேர்வுக்கு பட்டதாரிகள் நவம்பர் ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று என்டிஏ அறிவித்துள்ளது. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளன. இதனையடுத்து விருப்பமுள்ள பட்டதாரிகள் U G C net dot N T A dot N I C dot in என்ற இணையதளம் வழியாக நவம்பர் ஏழாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். தொடர்ந்து விண்ணப்பங்களில் நவம்பர் பத்து முதல் பனிரெண்டாம் தேதி வரை திருத்தங்கள் மேற்கொள்ளலாம்.
நாடு முழுவதும் பள்ளிகளில் யு பி ஐ நெட் பேங்கிங் மூலம் கட்டணம் வசூலிக்க மத்திய அரசு அறிவிப்பு. நாடு முழுவதும் பள்ளிகளில் யு பி ஐ நெட் பேங்கிங் மூலம் கட்டணம் வசூலிக்க மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதன் மூலம் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்வதுடன் பெற்றோருக்கு பணம் செலுத்தும் வசதியும் எளிமையாகும். வீட்டிலிருந்தே பணம் செலுத்த முடியும் என கூறப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.